அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், இந்து சமய அறநிலையத்துறை, வடபழனி, சென்னை இருபத்தாறு. பங்குனி உத்திரம் லட்சார்ச்சனை திருவிழா இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முதல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலு சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. லட்சார்ச்சனையில் பங்கு கொள்ள விரும்பும் அன்பர்கள் அர்ச்சனை ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது செலுத்தி முருகப்பெருமானின் அருட்பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி நாலு வியாழக்கிழமை முதல் இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி நாலு சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. இருபத்தி அஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, இருபத்தி ஆறு மூன்று இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி நாலு புதன்கிழமை ஆகிய தினங்களில் இரவு ஏழு மணி அளவில் தெப்பத் திருவிழா சிறப்பு அலங்காரத்துடன் வேத பாராயணம், திருமுறை நாதஸ்வர கச்சேரியுடன் நடைபெறும். பங்குனி உத்திரம் இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. முதல் நாள் தெப்பம் இருபத்தஞ்சி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ரெண்டாம் நாள் தெப்பம் இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. மூன்றாம் நாள் தெப்பம் புதன்கிழமை. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை இருபத்தாறு. பங்குனி உத்திரம் லட்சார்ச்சனை திருவிழா இருபத்தி ஒன்று மூன்று முதல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. அர்ச்சனை ஒன்றுக்கு ரூபாய். ஓம் அண்ணா சுவாமி ரத்ன சுவாமி பாக். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? தெப்பம் தயாராக இருக்கிறது.
ஓம் அண்ணாசாமி ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கலிங்கரான மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், இந்து சமய அறநிலைத்துறை, பங்குனி உத்திரம் லட்சார்ச்சனை திருவிழா இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நான்கு முதல் இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை லட்சார்ச்சனை. இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முதல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறுகிறது. சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. லட்சார்ச்சனையில் பங்கு கொள்ள விரும்பும் அன்பர்கள் அர்ச்சனை ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது செலுத்தி முருகப்பெருமானை அருட்பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தெப்பம் இருபத்தஞ்சி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆகிய தினங்களில் இரவு ஏழு மணி அளவில் தெப்பத் திருவிழா சிறப்பு அலங்காரத்துடன் வேதபாராயணம், திருமுறை மற்றும் நாதஸ்வர கச்சேரியுடன் நடைபெறும். சாமி உலாவரும் பங்குனி உத்திரம் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. முதல் நாள் தெப்பம் இருபத்தஞ்சி மூன்று ரெண்டாயிரத்தி நாலு அருள்மிகு வடபழனி ஆண்டவர் புறப்பாடு. இரண்டாம் நாள் தெப்பம் இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அருள்மிகு சண்முகர் வள்ளி தெய்வானை புறப்பாடு. மூன்றாம் நாள் தெப்பம் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி நாலு அருள்மிகு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை புறப்பாடு. நல்லோர் லட்சார்ச்சனை ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது.
இப்போ ஃப்ளைட் போகுது பாரு, ஃப்ளைட். ஐ ஃப்ளைட் எங்கே போகுது? ஃப்ளைட் ஃப்ளைட் ஏரோப்ளேன் போதா? ஏரோப்ளேன் போச்சா? ம் அங்கே போச்சு. இது அங்கே வரும் பாரு. ஏரோப்ளேன் எங்கே வருது? அதோ போகுது பாரு, அதோ போகுது பாரு. ஐ ஏரோப்ளேன் போதா? ஏரோப்ளேன் வாங்க.
வாங்க.
ம் வடபழனி தெப்பம் வாங்க. வடபழனி தெப்பம் பார்க்க வாங்க. ஆ தெப்பம் பார்க்க வாங்க சொல்லு.
வாங்க வாங்க.
தெப்பம் பார்க்க வாங்க.
அப்போ வாங்க வாங்க.
வடபழனிக்கு வடபழனி வாங்க.
வாங்க.
நன்றி.
நன்றி.
தெப் நன்றி. ஆ
லைட்டு
ஆ சரி சரி. ம் ம் அவ்வளோதான். ஆ பந்தெல்லாம் போடுறாங்க. வடபழனி வடபழனி ஆண்டவர். என்ன என்ன
வேலைக்கு.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.